வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நாம் பார்க்க போவது ஸ்ரீ மகா பெரியவா கஷ்டம் தீர்த்த கருணாமூர்த்தி. ஒரு கதையை தான் நம்ம இந்த ஆன்மீக தகவலில் உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்க போகின்றோம். வளவனூர் சொல்லிட்டு ஒரு பெரிய கிராமங்க, டவுன்ஷிப் கூட அதுக்கு சொல்லுவாங்க. விழுப்புரத்தில் 6 கல் தொலைவில் புதுச்சேரி மார்க்கத்தில் இந்த கிராமம் இருக்குது. 4 வீதிகள் கொண்ட இந்த கிராமத்தில் அக்ரஹாரம், மேற்கு பெருமாள் கோவில், அப்புறம் கிழக்கே வந்து சிவன் கோவில் இருக்குது. தெற்கு எல்லையில் வந்து அம்மன் கோவில் இருக்குது. வடபுறத்தில் குமார குப்பம் என்னும் ஸ்ரீ முருகன் கோவில் இருக்குது. கட்டுக்கோப்பான இடம். ஜனங்க விழா காலத்தில் அனைவருக்கும் இங்கே தான் கோவில் சாப்பாடு தான். அவங்க எல்லாருமே விழா காலம் வர டைமில் கோவிலில் தான் இருப்பாங்க. அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே உறங்குவாங்க. ஆடிப்பூரம், தைப்பூசம், சிவராத்திரி, நவராத்திரி என்று ஆன்மீகம் தலைத்து வந்த இடம். அதனால் இங்கே வந்து அந்த மக்கள் வந்து தங்கிடுவாங்க. நாம் பெரியவா அவதரித்த இடத்துக்கு ரொம்ப அருகில் தான் இந்த வளவனூர் என்ற கிராமம் இருக்குது. 1948ஆம் ஆண்டு வருடம் பெரியவா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து கேம்ப் வட அக்ரஹாரத்தில் பூஜை, தினமும் பெண்ணை ஆற்றில் குளியல், ஏரி வழியாக மேனாவில் பயணம், ஊரே கோலாகலமாக இருந்ததுங்க. கிழக்கு அக்ரஹாரத்தில் உள்ள KVK Shastri மடத்து முத்ராதிகாரி, ஊருக்கு ஊர் முத்ராதிகாரிகள் இருக்கிறாங்க. ஸ்ரீமட நிர்வாகம் நல்ல காயங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும், நல்ல காரியங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று ஏற்பாடு. ஏகாதசி புராணம் வாசிப்பது, சிறு சிறு உபன்யாசம் நடத்துவது, வேதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இவையெல்லாம் பெரியவாவோட ஏற்பாடு தான். அப்போதெல்லாம் மடத்துக்கு வருமானம் கிடையாதுங்க. எனக்கு 10 வயது இருக்கும். அப்போ ஒரு பக்தர் சொல்கிறாரு, எனக்கு 10 வயது இருக்கும், என்னோட தம்பிக்கு வந்து 8 வயது இருக்கும். அம்மா வந்து தனியாக கஷ்ட பட்டு ஜீவனந்தாம். ஆனால் ரொம்ப கண்டிப்பு அவங்க அம்மா. பெரியவா வந்ததினாலே தினமும் பூஜைக்கு தும்பப்பூ பறித்து காலையிலே கொண்டு போய் கொடுப்போம். ஒரு நாள் பெரியவா எங்கள் இருவரையும் அழைத்தார. பசங்களா, நாளை வரும்போதே எனக்காக இருவரும் மொட்டை போட்டுட்டு பூ எடுத்து வரணும்ட்டு சொன்னாராம்.
நான் சும்மா இல்லாமல் எங்கள் அம்மா சொன்னதைத்தான் செய்வோம் என்று கூற, மாதுசி ஒன்றும் சொல்ல மாட்டார் என்று பெரியவா சொன்னாராம். நீ மொட்டை போடு, உங்கள் அம்மா ஒன்றுமே சொல்ல மாட்டான்னு. வீடு திரும்பி அம்மாவுக்கு நடந்ததை தெரியப்படுத்தினாங்களாம். உடனே மொட்டை போட்டு ஏற்பாடு ஆகியது. மொட்டை போடுவதற்கு ஏற்பாடு ஆகியது. மறுநாள் பூவுடன் பெரியவா முன்னா அந்த ரெண்டு பிள்ளைகளும் நின்னாங்க. பலே பலே, இப்போதான் சமத்து பசங்க, இன்னியோட உங்கள் கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு. கண்ணப்பா பசங்கன்னா சும்மாவா? மேலும் பெரியவா தொடர்ந்தார். உங்கள் அப்பாவும் நானும் ஒரே ஸ்கூலில் படித்தோம். ஒரு சமயம் மாந்தோப்பில் மரத்தில் ஏறி மாங்காய் பறிக்கும்படி நான் கூற, அவனும் மரத்தில் ஏறி மாங்காய் பறிக்கலானா. நான் விளையாட்டாக தோட்டக்காரன் வராண்டான்னு கூற, மேல் கிளையிலிருந்து கீழே குதித்து ஓட்டம் எடுத்தோம். அவன் விதி அப்படியாயிற்று, என் விதி இப்படியாயிற்று என்றார். அன்றைய தினத்திலிருந்து எங்கள் குடும்ப கஷ்டம் சிறிது சிறிதாக குறைந்தது. பெரியவா எனக்கு மட்டும் இல்லை, அவரை தரிசனம் பண்ணி அவர் சொல்கிறதை ஏற்று நம்பிக்கையோடு செய்கிற அனைத்து மக்களோட குறையையும் அவர் தீர்ப்பார். நாளாக நாளாக எங்கள் கஷ்டம் பனி போல தீர்ந்தது. கஷ்டம் தீர்த்த கருணாமூர்த்தி இல்லையா பெரியவா? இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இனி பெரியவா பற்றிய நிறைய கதைகள் தொடர்ந்து வரும், காண தவறாதீர்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.